எல்லாரும் நாளைக்கு நடராஜர் அபிஷேகம் அப்படின்னு நிறைய இடங்கள்ல தவறா புரிஞ்சுக்கிறாங்க. நடராஜர் அபிஷேகம் ஆவணி மாதம் முப்பத்தி ஓராம் நாள், ஆங்கிலேய தேதி பிரகாரம் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்னைக்கு நடக்குது. சில இடங்கள்ல நடராஜர் அபிஷேகம் நாளைக்கு நடப்பதாக செய்தி வந்தது. இந்த செய்தி மூலியமாக வட்டாரத்திலே இருக்கக்கூடிய கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய ஆலயங்களே நடராஜர் அபிஷேகம் நாளைக்கு தயாராக இருந்தால் தயவு கூர்ந்து செய்யாமல் இருப்பது நல்லது. ஏன் அப்படின்னு சொன்னா, நடராஜர் அபிஷேகத்திற்கு ஆறு அபிஷேகம் தான் உகந்தது. ஆறுக்கு மேல நம்மளுடைய சௌரியத்துக்கு பண்ணக்கூடாது. அது வந்து ஒரு வண்டி இருக்கு, அதனுடைய சக்கரம் முன்னோக்கி போகணும்னா அந்த பெல்ட் சுத்தினாதான் அந்த சக்கரம் முன்னோக்கி நகரும். நம்ம இஷ்டத்துக்கு நம்மளுடைய சௌரியத்துக்கு சுவாமிக்கு செய்யறோம் அப்படின்னா அந்த சக்கரத்தை தலைகீழாக சுற்றுவதற்கு நாம் செய்யக்கூடிய அந்த பெல்ட்டை செயல்படுத்தக்கூடிய செயலாக மாறும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய எண்ணங்களும் நம்மளுடைய செயல்களும் அங்கே தவறாக நிறையாக மாறுவதற்கான விதிவிலக்கு நாமளே கொண்டு வருவதாக இருக்கும். ஆகத்திற்கு உக-